Weligama பிரதேச சபை தலைவர் சுட்டு கொலை செய்யப்பட்டமை இன்று இலங்கையில் ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதே நேரம் பியூமி அன்சமாலியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர் வழங்கிய வாக்குமூலங்களுக்கு அமைய பல ரகசியங்கள் வெளியாகியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்போதும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிடும் சரத் பொன்சேகா இன்று கொலை செய்யப்பட்ட போராளிகள் தொடர்பில் மனம் திறந்துள்ளார். இவ்வாறு இலங்கையில் இன்றைய தினம் பதிவான பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மர்ம நபரால் குறிவைக்கப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் அரக்கட்டாவுடனான நெருங்கிய உறவு குறித்தும் தகவல். பியூமி அன்சமாலியின் வாக்குமூலத்தில் வெளியாகிய ரகசியங்கள். ஆபத்தில் பல நடிகைகள். கொலை செய்யப்பட்ட போராளிகள் தொடர்பில் மனம் திறந்த சரத் பொன்சேகா. நாட்டின் தேசிய பாதுகாப்பு கடும் அச்சுறுத்தலில் ரஞ்சித் மத்தும பண்டார முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளுக்காக 24 மணி நேரமும் தயார் நிலையில் இருக்கும் முப்படையினர்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இன்றைய தினம் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவிற்கு அரக்கட்டாவுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக போலீசார் தற்போது தகவல்களை வெளியிட்டுள்ளனர். மிதிகம லசா எனப்படும் லசந்த விக்ரமசேகர கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக களம் இறங்கி தேர்தலில் வெற்றி பெற்று வெலிகம பிரதேச சபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் பதவியில் சர்ச்சைக்குரிய சூழ்நிலை காணப்பட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் இன்று அவர் வெலிகம பிரதேச சபையில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். அதாவது பொது நாளான இன்று அவர் மக்களை சந்தித்துள்ளார். இதன் போது கையெழுத்து வாங்குவதாக அவருடைய அறைக்குள் நுழைந்த அடையாளம் தெரியாத நபர் அவரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நேரடியாக விசாரணைகளை நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் உயிரிழந்த லசந்த விக்ரமசேகரவிற்கு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டாவுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதே நேரம் அந்த தலைமை பதவியில் சர்ச்சைக்குரிய சூழ்நிலை காணப்பட்டதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் யார் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தியது, இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த துப்பாக்கிச்சூடு குறித்து கடும் எதிர்ப்பை நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் வெளியிட்டிருந்தார்.
தற்போது போலீஸ் காவலில் உள்ள கெஹெல்பத்ர பத்மேவுடனான உறவு குறித்து பியூமி அன்சமாலியிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டதாக போலீசார் தற்போது தகவல்களை வெளியிட்டுள்ளனர். நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பியூமி அன்சமாலி சென்றிருந்தார். இதன் போது அவரிடம் 3 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கெஹெல்பத்ர பத்மேவுடன் தொடர்பில் இருந்த பல நடிகைகள் மற்றும் மாடலிங் துறையில் இருப்பவர்கள் குறித்து தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த நடிகைகளிடம் எதிர்காலத்தில் வாக்குமூலம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் போலீசார் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். இருப்பினும் பியூமி அன்சமாலி நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்ற போது அவர் கூறியிருந்தார், தனது தனிப்பட்ட பிரச்சினை ஒன்று தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றதாக. ஆனால் தற்போது அவரிடம் விசாரிக்கப்பட்ட விசாரணைகள் அதனூடாக பெறப்பட்ட தகவல்கள் குறித்து போலீசார் தொடர்ச்சியாக தகவல்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் கெஹெல்பத்ர பத்மேவுடனான தொடர்பு குறித்து பியூமியிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் அவர்கள் இருவருக்கும் இடையில் என்ன மாதிரியான தொடர்புகள் இருந்தது, அது மட்டும் இல்லாமல் இப்போது பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறான தொடர்புடன் கெஹெல்பத்ர பத்மேயுடன் இருந்தார்கள் என்பது தொடர்பிலும் நாட்டில் நடைபெறும் குற்றச்செயல்களில் அவர்கள் எவ்வாறு ஈடுபட்டுள்ளார்கள் என்பது தொடர்பிலும் விரைவில் தகவல்கள் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதிப் போரில் 23,000 தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகளை தனது தலைமையிலான படையினர் கொலை செய்ததாகவும் 12,000 பேர் தங்களிடம் சரணடைந்ததாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தற்போது தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இவர் இணைய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலிலே இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த நேர்காணலில் அவர் மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகள் 23,000 பேரை தனது தலைமையிலான படையினர் கொலை செய்ததாக கூறியிருக்கிறார். ஆனால் அவர்களுடைய உடல்கள் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தொலைத்தொடர்பு செய்திகளை ஊடறுத்தே அவர்களின் உடல்களை தாங்கள் கண்டறிந்ததாகவும் கூறியுள்ளார். அதாவது அப்போதைய விமானப்படை தளபதி ரொசான் குணதிலக்கவும் சரத் பொன்சேகாவும் ஆளில்லாத ஒரு விமானத்தில் இந்த விடயங்களை பார்த்ததாக கூறியிருக்கிறார். அதாவது அவர்களுடைய உடல்கள் எங்கிருக்கிறது என்பதை பார்த்துதான் எண்ணிக்கைகளை அறிந்து கொண்டதாக கூறுகிறார். இதன் அடிப்படையில் உயிரிழந்த போராளிகளின் உடல்களை அவர்கள் ஆளில்லாத விமானங்களில் இருந்து பார்வையிடும் போது தமிழீழ விடுதலை புலிகள் உயிரிழந்த அவர்களுடைய போராளிகளின் உடல்களை புதுமாத்தளன் பகுதியில் ஒவ்வொரு 5 நிமிடங்களுக்கும் உளவு இயந்திரங்களில் கொண்டு வந்து அவர்களுக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய கொடியினை போர்த்தி இறுதி அஞ்சலியை செலுத்தியதை இவர்கள் பார்த்ததாக சரத் பொன்சேகா கூறியிருக்கிறார். இந்நிலையில் அவ்வாறான பகுதிகளை தோண்டினால் அங்கும் மனித புதைக்குழிகள் காணப்படும் என்றும் ஏன் அவற்றை தோண்டவில்லை என்றும் சரத் பொன்சேகா ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இறுதி யுத்தம் செம்மணியில் நடைபெறவில்லை. அதாவது குடாவை தாண்டி புதுமாத்தளனை பிடித்த போது அங்கு 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் சரணடைந்ததாகவும் கூறியிருக்கிறார். இந்நிலையில் இறுதி போர் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் பலர் அறியாத நிலையில் இன்னும் இருப்பதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு கடும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதாவது இன்றைய தினம் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். அதாவது நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் மக்கள் பிரதிநிதி ஒருவரை பிரதேச சபைக்குள் நுழைந்து சுட்டுக் கொல்வதை நாங்கள் ஒரு பாரதூரமான செயலாகவே பார்க்கிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் LasanthaWickramasekara தலைமை பதவியை ஏற்கும் போது 300 பேரை கொண்ட குழு அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தியதாகவும் அவர் கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் இந்த ஆட்சியில் 100க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளார்கள் என்றும் அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த தலைமை பதவியை ஏற்றுக்கொள்வதில் கடும் பிரச்சனைகள் காணப்பட்டதாகவும் சில உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதாகவும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நாட்டில் நிலவக்கூடிய மழையுடனான காலநிலை மத்தியில் அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளுக்காக முப்படையினரும் தயாராக உள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகள் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த தகவலை வழங்கியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நாட்டில் இதுவரை பாரதூரமான அனர்த்தங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நாட்டில் நிலவக்கூடிய மழையுடனான காலநிலை மத்தியில் கேகாலை, மொனராகலை, வவுனியா, பதுளை, கண்டி போன்ற பல மாவட்டங்களைச் சேர்ந்த 9500 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவ்வாறு அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 67 பிரதேச செயலக பிரிவுகள் ஊடாக நிவாரண பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மண் சரிவு மற்றும் தொடர்ச்சியான மழைவீழ்ச்சி காரணமாக அனுராதபுரம், கேகாலை, கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளதாகவும் ஒருவர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக 311 வீடுகள் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலைமைகள் இவ்வாறு இருக்க அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளுக்காக முப்படையினர் 24 மணி நேரமும் தயாராக இருப்பதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தகவல் வெளியிட்டிருக்கிறார்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.